Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரம்ஜான் ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த மட்டன் பிரியாணி எட்டுலேருந்து பத்து பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு கிலோ மட்டனும் ஒரு கிலோ அரிசியும் போட்டு செய்ய போகிறோம். ஸோ பிரியாணி கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு வீடியோ படி அளவுகள் மாறாமல் நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். பிரியாணி கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வரும். டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இங்கே ஒரு ஒரு கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே பிரியாணிக்குன்னு மட்டன் வாங்குற போது இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம குக்கரில் ஒரு மூணு விசில் வேக வச்சுட்டு மசாலாவோட சேர்த்து தம் போடுற போது மட்டன் வந்து குழஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு மட்டன் கொழுப்பும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இது மாதிரி மட்டன் பிரியாணிக்கு கொஞ்சமாக கொழுப்பு சேர்த்து செய்கிற போது பிரியாணி அப்படியே நம்ம பாய் வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மட்டனே உங்களுக்கு கொஞ்சம் கொழுப்பாக இருந்துச்சு அப்படின்னா இதை தனியாக சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இல்லைன்னா மட்டும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு கிலோ மட்டனுக்கு கரெக்டாக நூறு கிராம் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். அப்புறம் ஒரு கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்தியா கேட் பிராண்ட் தான் பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் விருப்பமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி மெஷரிங் கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு இருந்துச்சு. நீங்கள் கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதுலையாவது அரிசியை அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி வந்து நம்ம கணக்காக சேர்க்க முடியும். இப்போ இது கூடவே ஒரு ஆறுநூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸில் ஆறு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். அப்புறம் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ஒரு ஆறு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நானூறு கிராம் அளவு இருக்குது. எப்பயுமே பிரியாணிக்கு வெங்காயம் அதிகமாகவும் தக்காளி குறைவாகவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குது. நம்ம தக்காளி சேர்க்கறதுனால தயிர் வந்து புளிப்பில்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் நல்லா அலசிட்டு இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு எட்டு அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த பச்சை மிளகாய் நல்லா காரமாக இருக்கிறதுனால நான் எட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவே காரம் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் பத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெரிய சைஸில் ஒரு எலுமிச்சம்பழம், சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. அப்புறம் பிரியாணி மசாலா பொடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் மூணு பீஸ் பட்டை எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து ஏலக்காய், அப்புறம் பத்து போல் லவங்கமும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு கிலோ பிரியாணிக்கு இந்த மூணு பொருளுமே இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஓவர் ஸ்மெல்லாக தேகட்ட ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லா பொருளுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பிரியாணி சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம மட்டனை வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் பீசஸை உள்ளே சேர்த்துடுங்க. கூடவே எடுத்து வச்சுக்கிற கொழுப்பையும் சேர்த்துடலாம்.
ஸோ இந்த மட்டன் கொழுப்பு ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு கிலோ மட்டனுக்கு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு மட்டன் பாதி அளவுக்கு மூழ்கிற மாதிரி மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. நம்ம மூணு விசில் தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் மூணு விசில் வேக விட்டுருங்க. ரொம்பவே அதிக விசில் விட்டுடாதீங்க, மட்டன் ரொம்ப வெந்து குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். கரெக்டாக நமக்கு மீடியம் ஹீட்டில் ஒரு மூணு விசில் இருந்துச்சுன்னா போதும். அதுவும் நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். இப்போ அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிடுங்க. அரிசியை ஃபஸ்ட்டே ஊற வச்சிடக்கூடாது. பிரியாணி தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். அந்த மசாலாலாம் வதங்குற டைமில் இது நல்லா ஊறிடும். இப்போ இது நல்லா ஊறட்டும். அடுத்தது மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டை, லவங்கம், ஏலக்காவை சேர்த்துட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே இது மாதிரி மூணு பொருளும் சேர்த்து நீங்கள் பிரியாணி மசாலா பவுடர் அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மட்டும் நீங்கள் இந்த அளவுகளில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம பிரியாணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பிரியாணி பாத்திரம் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இப்போ இதில் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கூடவே ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடுங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதும் இதில் ஒரு ரெண்டு பீஸ் பட்டை, கூடவே ஒரு அஞ்சு லவங்கம், அப்புறம் ஒரு ஆறு போல் ஏலக்காய், சின்னதாக மூணு பிரியாணி இலையை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இப்போ இது லைட்டாக கலர் மாறினதும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. எப்பயுமே வெங்காயம் வதக்கிற போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. ஸோ எப்பயுமே பிரியாணிக்கு வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வர வதங்கலை அப்படின்னா நமக்கு தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற புதினா, மல்லி, பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதையுமே லைட்டாக வதக்கிடுங்க.
இப்போ புதினா மல்லி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற மட்டனை தண்ணியெல்லாம் வடித்து வச்சுட்டு மட்டன் பீசஸை மட்டும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ மட்டன் உள்ளே சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கிடுங்க. ஸோ மட்டன் வேக வச்ச தண்ணியை இப்போ சேர்க்க வேண்டாம், தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம பிரியாணிக்கு தண்ணி சேர்க்கிற போது அதனோட சேர்த்து கலந்து சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் மட்டனுக்குள்ளே இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியோட ஃப்ளேவரெல்லாம் இறங்கி மட்டன் சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற பிரியாணி மசாலா பவுடரை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாய் தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தயிரையும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா கலந்து விடுங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் தயிர் திரிஞ்சு போன மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு கிரேவி பதத்தில் வரும். இப்போ இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற லெமன் ஜூஸை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ மசாலா எல்லாமே மட்டனோட சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி ப்ளஸ் நார்மல் தண்ணி ரெண்டுமே சேர்த்து ஒரு ஏழரை கப் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த அஞ்சு கப் அரிசிக்கு நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு ரெண்டு கப் அளவு இருக்குது. கூடவே இன்னொரு அஞ்சரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இது ஹை ஃப்ளேமில் தண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் அரிசி சேர்க்கணும். அப்போ தான் அரிசி வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ அரிசி உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். எப்பயுமே பிரியாணிக்கு ஒரு கல் அளவுக்கு உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது அளவு வந்து சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு காரம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை உப்பு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு கடாயடியை மூடி போட்டு மூடி மீடியம் ஹீட்டில் அஞ்சு நிமிஷம் வேக வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அரிசியும் முக்கால்வாசி வெந்து தண்ணியும் ஓரளவுக்கு வற்றிருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் அரிசிக்கும் தண்ணிக்கும் சமமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற போது நம்ம தம் போட்டோம் அப்படின்னா பிரியாணி கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரியாக பர்ஃபெக்டாக வரும். ஸோ தண்ணி ரொம்பவே வத்த விட்டுடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி லெவலாக இருக்கணும். இப்போ இதை சமப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் ஒரே மாதிரி லெவலில் இருக்குது. அவ்வளோதான். இப்போ கடாயடியை மூடி போட்டு மூடி நம்ம பிரியாணியை தம் போட்டுறலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பழைய தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. தோசைக்கல் லைட்டாக சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரியாணி பாத்திரத்தை இதுக்கு மேலே வச்சிடலாம். இப்போ இந்த பிரியாணி பாத்திரத்துக்கு மேலே வெயிட்டுக்காக ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் ஆவி வெளியில் போகாமல் பிரியாணி ஒரே மாதிரி தம் ஆகும். இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு தம் போட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் பிரியாணி தம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மட்டன் பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ சாதம் உடஞ்சிடாமல் இதை லைட்டாக கலந்து விடுங்க. நீங்களே பாருங்கள், பிரியாணி கொஞ்சம் கூட குழையவே இல்லை. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்திருக்கு. அதே மாதிரி மட்டன் பீசஸும் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. கரெக்டாக நான் சொன்ன இந்த அளவுகளில் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பிரியாணி கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த பிரியாணியை அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்காதிங்க, சாதம் வந்து உடஞ்சி போயிடும். இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிடலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கிலோ மட்டன் அதே அளவு பாஸ்மதி அரிசிக்கு தாராளமாக எட்டுலேருந்து பத்து பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பிரியாணி இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரியாணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி கூட நீங்கள் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். இல்லைன்னா மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி இதெல்லாம் வச்சு சாப்பிட்ற போது டேஸ்ட் இன்னும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் அளவுகள் மாறாமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.